அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 4 2026 பேட்ச்ல இருக்கும். நம்ம tamil பார்த்துட்டு இருக்கோம் ஃபர்ஸ்ட், ஓகேங்களா? ஸோ tamil இது வரைக்கும் நம்ம 6 யூனிட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஏழாவது யூனிட் நம்ம இருக்கோம் இப்போ. ஸோ ஏழாவது யூனிட்ல பார்த்தீங்கன்னா இலக்கியம், தமிழறிஞர்களும் tamil தொண்டும் 15 கேள்விகள் வந்து இதில் வந்து கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் இருக்கிறது குறள் தொடர்பான செய்திகள், ஓகேவா? திருக்குறள் தொடர்பான செய்திகள் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஓகேவா? ஸோ அந்த கிளாஸ் பார்க்காதீங்க வந்து அதை அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ணிட்டு இதை கண்டினியூ பண்ணுங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அறநூல் தொடர்பான செய்திகள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேவா? ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள், ஓகேவா? ஸோ இதெல்லாமே இந்த கிளாஸ்ல நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். வாங்க கிளாஸ் போகலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல பார்க்க போகிறது ஸோ தமிழ்ல யூனிட் 7, ஓகேங்களா? ஸோ அறநூல் தொடர்பான செய்திகள், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அறநூல் தொடர்பான செய்திகளை பார்க்க போகிறது நாலடியார். ஸோ நாலடியார் அப்படிங்கிறது என்ன, ஓகேங்களா? அதை பற்றி டீட்டெயில் நம்ம பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியானது, ஓகேவா? ஓகே, ஸோ நாலடியார் பார்த்தீங்கன்னா புக்ஸில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஸோ 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard முடியும் இருக்கிற புக்ஸில் இந்த நாலடியார் பற்றி என்னென்ன குறிப்புகள் இருக்கோ எல்லாமே என்ன பண்ணிட்டோம், நம்ம கொண்டு வந்துட்டோம், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஓகேவா? நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் நுணையும் உதவாதார் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்வினைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு, ஓகேவா? ஸோ எழுதுனது யாரு? சமண முனிவர். ஸோ நாலடியார் எழுதுனது சமண முனிவர், ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். படிக்கும் போது என்ன பண்ணணும், அதை ஒரு லிங்க் வச்சு படிச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ உங்களை திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறது தான். ஸோ TNPSC exam பொறுத்த வரைக்கும் நிறைய நம்ம படிக்கணும். ஸோ படித்தோம்னா என்ன பண்ணுவோம், எக்ஸாம் டைமில் நம்மளுக்கு மறந்து போயிடும். நம்மளுக்கு இருக்கிற பெரிய ப்ராப்ளம் அதுதான், ஓகேவா? ஸோ இதுக்கு தான் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம மெமரி டெக்னிக் அப்படின்னு நம்ம ஒரு கிளாஸ் நம்ம போட்டிருக்கோம், ஓகேங்களா? ஸோ 2 கிளாஸ் நம்ம அதை போட்டிருக்கிறோம். ஸோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு அதை போய் பாருங்கள், ஓகேங்களா? ஓகே. ஸோ நாலடியார் எழுதுனது வந்து சமண முனிவர், ஓகேவா? ஸோ அதோடைய டீட்டெயிலாக பாயிண்ட் வைஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ நாலடியார் 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, ஓகேவா? 17 மேல்கணக்கு நூல், 17 கீழ்கணக்கு நூல் அப்படின்னு இருக்கு. ஸோ நாலடியார் வந்து 17 கீழ்கணக்கு நூலில் வருது. இந்நூல் 400 பாடல்களை கொண்டது, ஓகேவா? நாலடியார் வந்து 400 பாடல்களை கொண்டது. அறக்கருத்துக்களை கூறுவது, ஓகேங்களா? நாலடி 400 என்னும் சிறப்பு பெயரும் இதற்கு உண்டு. நாலடி 400, ஓகேவா? நாலடியாரோட சிறப்பு பெயர் என்னது? நாலடி 400. இந்நூல் சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு, ஓகேவா? ஸோ சமண முனிவர்கள் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் என்னது? நாலடியார்.
அடுத்தது பாருங்க, 18 கீழ்கணக்கு. ஓகேவா? விளக்கம் சொல்றாங்க. சங்க நூல்கள் எனப்படுபவை 10 பாட்டும் 8 தொகையும், 10 பாட்டில் 10 நூல்களும் 8 தொகையில் 8 நூல்களுமாக மொத்தம் 18 நூல்கள். ஓகேங்களா? இவற்றை மேல்கணக்கு நூல்கள் என கூறுவர். ஓகேங்களா? சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு. ஓகேவா? 18 கீழ்கணக்கு என வழங்கப்படுகிறது. ஓகேவா? 18 மேல்கணக்கு நூல்னா என்ன, 18 கீழ்கணக்கு நூல்கள் என்ன, தெளிவா விளக்கம் கொடுத்துருக்கு இதுல. ஓகேவா? இத்தொகுப்பிலும் 18 நூல்கள் உள்ளன. 18 என்றால் 18 என்பது பொருள். இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவர். 18 கீழ்கணக்கு நூல்களுள் பெரும்பாலானவை அறநூல்களாகவே உள்ளன. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அழியா செல்வம். ஓகே. வைப்புலி கோட்பாடா. ஓகேவா? வாய்த்தீர்க்கேடில்லை மிகச் சிறப்பின் அரசர் செற்றின் ஒவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்பவன் மிச்சை மற்ற அல்ல பிறர். ஓகேவா? ஸோ இதுவும் சமண முனிவர் தான் எழுதுனது. இது 400 வெண்பாக்களால் ஆனது. இந்நூலை நாலடி 400 என்றும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். ஓகேங்களா? ஸோ நாலடி 400 வேளாண் வேதம். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. ஓகேங்களா? இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி. ஓகேவா? என்னும் தொடர் மூலம் அறியலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் என்னது? ஓகேங்களா? கல்வி. கல்வியை போல ஓகேவா கேடில்லாத செல்வமே வேறில்லை. மதுரையை சுற்றியுள்ள மலைகளில் வாழ்ந்தவர்கள் யாரு? சமண முனிவர்கள். ஓகேவா? கல்வி கரையில கற்பவர் நாட்சில மெல்ல நினைக்கின் பிணி பல. ஓகேவா? தெல்லி தின்னு ஆராய்ந்தமை உடைமை கற்பவையே நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து. ஓகேவா? சமண முனிவர். ஸோ இந்த மாதிரி லைன் கொடுத்துட்டு அதை எழுதுனது யாரு அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? கல்லோர் ஆயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர். ஓகேவா? தொல் சிறப்பின் ஒன்றின பாரிப்பு. ஓகேவா? பாதிரிப்பு சேர்த்தாளார் புத்தோடு நன்னீருக்கு தான் பயந்தாங்கு. ஓகேவா? நாலடியார். அடுத்து பாருங்க, மலைமிசை தோன்றும் மதியம் போல் யானை தலைமிசை கொண்ட புடையர் நிலமிசை துஞ்சனார் என்றெழுத்து தூற்றப்பட்டார் அல்லார் எஞ்சினார் இவ்வுலகத்தில். ஓகேவா? நாலடியார்.
ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான் நாலடியாரில் இருக்குது. ஓகே, ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒரு சின்னதான ஒரு இதுதான். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு லைனும் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நான்மணி கடிகை. ஸோ நாலடியார் ஃபஸ்ட் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து நான்மணி கடிகை. ஓகேவா? ஸோ மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர். ஓகேவா? ஸோ விளம்பி நாகனார். ஸோ நான்மணி கடிகை எழுதுனது யாரு? விளம்பி நாகனார். ஓகேங்களா? ஸோ நான்மணி கடிகை நூலின் ஆசிரியர் பெயர் விளம்பி நாகனார். விளம்பி என்பது ஊர் பெயர். ஓகேங்களா? ஸோ நாகனார் என்பது புலவரின் இயற்பெயர். ஸோ நான்மணி கடிகை 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. கடிகை என்றால் அணிகலன். ஓகேவா? கடிகைனா என்னது? அணிகலன். ரொம்ப இம்பார்ட்டன்ட். 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதற்கு பொருள். ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை கூறுகிறது. ஸோ மனைக்கு விளக்கம் மடவார். ஓகேவா? மடவார்னா என்னது? பெண். பெண். ஓகேங்களா? மடவார்னா பெண். அன்புமிக்க புதல்வருக்கு விளக்கு எது? கல்வி. ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக்ஸில் இது ஒன்று தான் இருக்குது நான்மணி கடிகையில். ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான்மணி கடிகை எழுதுனது விளம்பி நாகனார். ஓகேங்களா? இது வந்து 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஓகேவா? 4 மணிகள் கொண்ட அணிகலன் அப்படிங்கிறது பொருள். ஓகேவா? ஒவ்வொரு பாட்டுமே 4 அறக்கருத்துக்களை கூறுது. மனைக்கு விளக்கம் மடவார். மடவார்னா என்னது? பெண். ஓகேவா? அன்பு மிக்க புதல்வருக்கு விளக்கு எது? கல்வி. ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான் நான்மணி கடிகையில நம்ம முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பழமொழி 400. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுது? கல்வியின் சிறப்பு. ஓகேவா? ஸோ ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அத்துடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. ஓகேவா? அந்நாடு வேற்று நாடு ஆகா தமையவாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். ஓகேவா? இங்க பாருங்க, இது எழுதுறது யாரு? முன்றுறை அரையனார். ஸோ பழமொழி 400 எழுதியது யாரு? முன்றுறை அரையனார். ஸோ பழமொழி 400 நூலில் ஆசிரியர் முன்றுறை அரையனார் ஆவார். முன்றுரை என்பது ஊர் பெயர். அரையன் என்னும் சொல் அரசனை குறிக்கும். இவர் ஓகேவா முன்றுரை என்ற ஊரை ஆண்ட அரசராக இருந்திருக்கலாம், அல்லது அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவருடைய பேருக்கு விளக்கம் கொடுத்துறாங்க முன்றுறை அரையனார். ஓகேவா? ஸோ அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, பழமொழி 400 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று.
ஓகேவா? 400 பாடல்களை கொண்டது இந்த நூல். ஓகேவா? 400 பாட்டு இருக்கு. இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது. ஓகேங்களா? ஸோ இப்பாடலில் வரும் பழமொழி என்ன சொல்றாங்க இந்த பாட்டுல? ஆற்றுணா வேண்டுவதில் அப்படிங்கிற பழமொழி சொல்றாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். ஆற்றுணா வேண்டுவதில் அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்க? கல்வியின் சிறப்பு பத்தி ஒரு பாடல் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல். ஓகேவா? ஸோ தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். ஓகேவா? தமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்து நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. ஓகேங்களா? விருந்தோம்பல்ங்கிறது ஒரு பெரிய இதாகவே பண்ணியிருக்காங்க. ஓகேவா? கடையில் வள்ளல்கள் ஒருவர் யாரு? பாரி. ஸோ விருந்தோம்பல் பற்றி ஒரு பாடல் கொடுத்துறாங்க பாருங்க. மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள், ஓகேவா, பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினால் ஒன்றாகும் ஒன்றிலோயில். ஓகேவா? ஸோ எழுதுனது யாரு? முன்றோர் யாருன்னா என்ன சொல்றாங்க? பாடல் இடம்பெற்றுள்ள பழமொழி என்னது? ஒன்றாகும் மூன்றிலோ இல்லை அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா என்னன்னா ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை. ஓகேவா? இவர் கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? ஸோ பழமொழி 400 நூலின் கடவுள் வாழ்த்து பாடலின் மூலம் இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் என அறிய முடிகிறது. ஓகேங்களா? ஸோ இதுதான் அவருடைய குறிப்பு. ஸோ மரம் வளர்த்தால் என்ன பெறலாம்? மாரி. மாறினா மலை. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போறது முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா? ஸோ இதுவும் இம்பார்ட்டன்ட். ஸோ சிறந்த 10 கருத்துக்களை சொல்றது தான் என்னது? முதுமொழி காஞ்சி. ஸோ சிறந்த 10 அப்படின்னு எதை சொல்றோம் அப்படின்னா, சிறந்த 10 என்று கூறப்படுவது 10 பொருட்களை தன்னகத்தே கொண்டிருப்பது சிறந்த 10. ஓகேவா? ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் பாருங்க. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கம். ஓகேவா? ஒழுக்கம் உடைமை. அடுத்து செகண்ட் என்ன சொல்றாங்க? காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். ஓகேவா? மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. வன்மையில் சிறந்தன்று வாய்மை உடைமை. ஓகேங்களா? சோ இளமையில் சிறந்தன்று மெய்ப்பினி இன்மை. நலனுடைமையின் நானும் சிறந்தன்று. ஓகேவா? குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. கற்றலில் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. செற்றாரை செருத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. முன்பெரு களிப்பின் சிறுகாமை சிறந்தன்று. ஓகேவா? மதுரை கூடலூர் கிழார். ஓகேங்களா? ஸோ முதுமொழி காஞ்சி எழுதுனது யாரு? மதுரை கூடலூர் கிழார். ஸோ பிறந்த ஊர் வந்து என்னது? கூடலூர். சிறப்பு என்னது? இவர் தம் பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோள்களாக கையாண்டுள்ளார்கள். ஓகேவா?
காலம் இப்போ எப்போ வாழ்ந்தார் இவர்? சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். ஓகேவா? முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இந்நூல் உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறது. இந்நூல் அறிவுரை கோவை எனவும் வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, இதில் 10 அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செயல்கள் உள்ளது. ஒவ்வொரு இந்நூல் 100 பாடல்களால் ஆனது. ஓகேங்களா? ஸோ முதுமொழி காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறிவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்துகிறது. ஓகேங்களா? ஸோ இதான் என்னது? முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ்ல நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பழமொழி 400, நான்மணிக்கடிகை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகேவா நாலடியார். ஓகே, இதெல்லாமே இந்த கிளாஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ பேலன்ஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் tnpsc prepare பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா டைம் நிறையா இருக்குது. லாஸ்ட் டைமில் உட்காந்து படிச்சுக்கலாம் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக நம்ம போர்ஷன் கவர் பண்ண முடியாது. ஓகேவா? நான் 2026 நம்ம ஒரு ஜாப் வாங்கணும், கவர்மெண்ட் ஜாப் வாங்கி ஆகணும் அப்படின்னா இப்போலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு வீக்கில் என்ன படிக்கிறோமோ அதை என்ன பண்ணுறோம், வீக்கெண்டில் வந்து டெஸ்ட் வைக்கிறோம், மார்க் டெஸ்ட் ப்ராக்டிஸ்க்காக. ஓகேவா? ஸோ அந்த டெஸ்ட் பிளானர், ஸ்டடி பிளானர் எல்லாமே நம்ம கிளாஸில் சொல்லியிருக்கிறோம். ஸோ அந்த கிளாஸில் நீங்கள் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் வந்து tnpsc prepare பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒவ்வொரு வீக்கெண்டும் என்ன பண்ணுறோமோ, ஸோ நம்ம என்ன படிக்கிறோமோ அதை வந்து டெஸ்ட்டாக எழுதி நம்ம பார்க்குறோம் எவ்ரி சண்டே. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.